பாவசங்கீர்த்தனம் செய்தபின் எம் மனங்களில் ஏற்பட்ட மகிழ்ச்சியை குறித்து இறைவனுக்கு நன்றி கூறி செபிப்போம். என் ஆத்துமாவே, நாம் சந்தோஷப்பட கடவோம். இந்த மட்டும் சாவான பாவத்தினாலே பிசாசுக்கு அடிமையாயிருந்த நாம் இப்பொழுது சர்வேஸ்வரன் அதை பொறுத்து கொண்டதினாலே அந்த அடிமைத்தனம் நீங்கி அவருடைய பிள்ளையானோம். ஆ, என் சர்வேஸ்வரா சுவாமி, ஒரு கணத்திலே என்னிடத்தில் எத்தனை மாற்றம் உண்டாயிற்று. உமக்கு சத்துருவாயிருந்த நான் உமக்கு பிரியமானவனானேன். நரகத்துக்கு பாத்திரமாயிருந்த நான் மோட்சத்துக்கு பாத்திரவானானேன். பிசாசுக்கு அடிமையாயிருந்த நான் உமக்கு பிரிய குமாரனானேன். ஆ, என் சர்வேஸ்வரா, தேவரீர் மகா நல்லவர். என் தீமைகளை போக்கி இத்தனை நன்மைகளை அடைகிறதற்கு எளிதான உபாயத்தை கட்டளையிட்டீரே. நீர் மட்டில்லாத தயாளமுள்ளவர். தேவரீர் எனக்கு இந்த தயையைச் செய்யாமல் என் பாவத்துக்கு தக்க ஆக்கினையிட்டிருப்பீராகில் இந்நேரம் நரக பாதாளத்திற்கிடந்து வேகுவேனே சுவாமி. சர்வேஸ்வரா சுவாமி, உமக்கு நித்திய தோத்திரமும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. சகல படைப்புண்ட வஸ்துக்களே, ஆண்டவரை தோத்திரம் பண்ணுங்கள். என் ஆத்துமாவே, என் பாவ தோஷங்களை பொறுத்து என் வியாதியை குணமாக்கி உனக்கு வந்த கேட்டை நீக்கி உன்னை இரட்சித்த ஆண்டவருக்கு நன்றி அறிந்திரு. அவருடைய திருநாமத்தை என்றென்றைக்கும் வாழ்த்தி புகழ்ந்து துதிக்க கடவாய்.